விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன்.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம். நான் உங்கள்ட்ட ரொம்ப காலமா ஒரு கேள்வி கேட்கணுமெண்டே இருந்தேன். நான் இந்த ட்ரெஸ் எல்லாம் எங்க நீங்க செலக்ட் பண்றீங்க, எந்த ஏரியாவுக்கு போறீங்க அப்படின்ற கேள்வியை தான் கேட்க வேண்டியிருக்கு.
என்ன கேள்வி? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, எங்களுக்கு தெரியாம எங்கேயோ போறீங்க நீங்க.
ஸ்டைலா இருக்கும்.
எங்களையும் கூட்டி கொண்டு சொல்ல மாட்டீங்களா?
சொல்ல மாட்டேன்,
ஓகே.
அது எங்கட இந்த ரகசியம் ரகசியம். அப்புறம் இந்த என்ன ராஜபக்ச குடும்பங்களை சும்மா விடாதான்.
ஸ்ரீதரன் எம்பி சொன்னதா?
ஓ, அந்த செய்தான் இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியா வந்து கிடக்குது அண்ணா.
ஓ, அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம் அது சம்பந்தமா பேசியிருக்கிறார்.
ஓ
இப்போ அந்த காலகட்டத்தில் இந்த கஞ்சிக்கு தவித்து கொண்டிருந்தாங்களாம். அதாவது சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை.
ஆ ஓ
அப்படியான நேரத்தில் கூட குண்டு மலைகளை பொழிந்து தமிழர்களை கொன்று குவித்தார்கள். அதனால் ராஜபக்சக்களை மன்னிக்க மாட்டார்கள் என்று அவர் நேற்று கூறியதுதான் பத்திரிகையில வந்திருக்கு.
1,40,000க்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டதற்கு காரணமாக இருந்த இந்த ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஒருபோதும் நிம்மதியோடு இருக்கப் போவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். இறந்து போன முள்ளிவாய்க்கால் ஆத்மாக்கள் இவர்களை ஒருபோதும் நிம்மதியாக இருக்க விட போவதில்லை என்றும் சொல்லியிருக்கிறார். அப்ப அதனுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக ராஜபக்ச குடும்பத்தினர் நிம்மதியாக வாழ முடியாது, முள்ளிவாய்க்கால் ஆத்மாக்கள் அதற்கு அனுமதிக்காது என்கிறார் ஸ்ரீதரன் எம்பி. சரியா? அது பிரதான தலைப்புச் செய்தி.
என்ன பரபரப்பு ஏற்பட்டதுண்டா இந்த இதான் இந்த முள்ளிவாய்க்கால். இப்ப இந்த மே மாதம் என்றாலே இந்த பரபரப்பு வரந்தான் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு.
அதுக்கு தான் அதை நினைவு கூர்ந்து கயச்ச போது சொல்லியிருக்கார் போல.
ஆகவே அந்த கஞ்சி பரிமாறியவர்களை கைது செய்திருக்கிறார்கள். தரமாக இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. சில இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது நீதிமன்ற கட்டளையை மீறி செயற்பட்டார்கள் என்று இப்படி சில சில காரணங்களை சொல்லி கைது செய்திருக்கிறார்கள். அப்ப இதற்கு தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்யும் விதமாகத்தான் அவர் இப்படி ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார்.
சரி, இன்று தீர்வு இன்றேல் நாளை விசேட அறிவிப்பு. தோட்ட தொழிலாளர் சம்பள விடயத்தில் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தகவல்.
அவர் என்ன சொல்றாருண்டா, இந்த டாலர் அதிகரித்த காலகட்டத்தில் கம்பெனிகள் நிறைய வருமானங்களை பெற்றுக்கொண்டன. இப்ப அவ்வளவு வருமானத்தை டாலர் அதிகரித்த போது பெற்றுக்கொண்டீங்கள் தானே, நீங்க நினைச்சா உங்களால இந்த சம்பளத்தை வழங்க இயலாதா, ஏன் வழங்குறீங்களேன்னு கேட்கிறார்.
ஆமா ஆமா, அப்படி கேட்டிருக்காரு என்ன?
ம்
சரி, முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கிய குற்றச்சாட்டில் கைதான நால்வருக்கும் 27ஆம் தேதி வரை விளக்கமறியல். பார்த்தீங்களா, நான் ஏற்கனவே பார்த்த செய்தி.
ம்
கடன் மறுசீரமைப்புகளில் 7% ரத்துக்கு இணக்கமாம்.
ம்
இது பெரிய காட்டிக் கொடுப்பு 30% எதிர்பார்க்கப்பட்டது என்கிறார் ஹர்ஷ.
கடல் மறுசீரமைப்புகளில்.
இவர் வெளியில இருந்து கொண்டு எதிர்பார்க்கிறார். ஆனா அந்த ஆட்சி செய்து கொண்டிருக்க அரசாங்கம் சொல்லுது, இவ்வளவுதான் எங்களால் முடிகிறது, முடிந்தவரை முயற்சி செய்திருக்கிறோம், இவ்வளவுத்தை இப்போது பெற முடிந்திருக்கிறது, இன்னும் பெற முயல்வோம் என்று சொல்றார்கள்.
சரி அண்ணா. மிருகத்தனமாக செயற்பட்ட மூதர் போலீஸ் அதிகாரிகள் கஞ்சி வழங்கியவர்களை கைது செய்த மோசமான நாடு இலங்கை என்கிறார் ஸ்ரீதரன் எம்பி.
அதான் நான் சொன்னேன் முதல்ல, அந்த அது சம்பந்தமா தான் இந்த செய்திகள் வெளியாக இருக்கின்றன.
போலீஸ் அராஜகம், அடாவடித்தனம் மற்றும் போலீஸ் மிருகத்தனம் இந்த மண்ணில் மீண்டும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறார்.
ஸ்ரீதரன் எம்பி கடுமையா நேற்று இது சம்பந்தமான கருத்துக்கள் வெளியிட்டிருக்கிறார்.
என்னன்னா, வெளிவிவகார அமைச்சரை ரஷ்யாவுக்கு அனுப்புங்கள், இலங்கையர்களை மீட்க வேண்டும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் சபையில கோரிக்கை விடுத்திருக்கிறார். விளங்குதோ?
மற்ற ரஷ்யாவினுடைய முன்னாள் தூதுவர் உதயங்க இருக்கார் இல்லையா, அவர் வேற சொல்லிட்டார், அரசாங்கம் சொல்லுமெண்டா நான் போய் எல்லாரையும் மீட்டு கொண்டு வர ரெடியா இருக்கிறேன் என்று சொல்லிட்டார்.
விஜய் ஓ
அப்ப அவருக்கும் அந்த தரப்புக்கும் இடையில என்ன தொடர்பு இருக்கு என்ற கேள்விகளையும் சில பேர் இப்ப கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
என்ற மாதிரி கேள்வி கேட்கப்பட்டது.
அங்க அந்த யுக்ரைன் யுத்தத்துல ரஷ்யா எங்கட இலங்கையர்களை முன்களத்தில் முன் வரிசையில் பயன்படுத்துகிறதாம்.
ஓ ஓ அதுதானே பாருங்களேன்.
அதுலயும் அந்த இவர் சொன்னார், அது செய்தியா வந்திருக்கோ தெரியல பாருங்கோ, யார் தயாசிரி ஜெயசேகர் சொன்னார், 600 இலங்கையர்களை தற்கொலை குண்டுதாரிகளாக நிறுத்த போறாங்களா.
பாத்தியளோ மில்லியன் கணக்கில் காசு எல்லாம் கொடுக்குறாங்களா என்னண்ணா? சரி அண்ணா. அதே மாதிரி வெளிவிவகார அமைச்சரை ரஷ்யாவுக்கு அனுப்புங்கள். ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. விஜயதாஸ் தலைவராக செயற்படுவதற்கு ஆதரவாக கடுவலை நீதிமன்ற உத்தரவா?
ஓ என்னண்டா ஆதரவாக இப்ப அவரை தலைவரா நியமிச்சுட்டாங்க தானே.
ஓ ஓ
தலைவரா நியமித்ததும் டக்குன்னு மைத்ரிபால சிறிசேன தரப்பு என்ன செய்ததுண்டா, போய் கடுவல நீதிமன்றத்துல வழக்கொண்ட போட்டிருக்கிறாங்க, எங்கட நியமனத்தை ரத்து செய்யறதுக்கு எதிராக யாருமே நடவடிக்கை எடுக்கக்கூடாது, நடவடிக்கை எடுக்க முடியாதவாறு ஒரு தடை உத்தரவை பிறப்பீங்கள் என்று அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு விஜயதாஸ் ராஜபக்ச தலைவராக இயங்கணும், அதை யாரும் குறுக்கிடக்கூடாது, குந்தகம் விளைவிக்க கூடாது என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ம் பாத்தியலோ ஆ என்று சொல்லியிருக்கிறேன். வடகிழக்கில் நீதிமன்றங்கள் இனவாத போலீசாருக்கு பணிந்து செயற்படுவது ஏன்? செல்வராசா கஜேந்திரன் எம்பி சபையில கேள்வி கேட்டிருக்கார்.
அதுதான் அந்த 13ஆம் போலீஸ் அதிகாரம் என்றெல்லாம் கேட்கிறது.
ஓ
என்னன்னா அந்த போலீசார் வந்து இப்ப நீதிமன்றங்களுக்கு கீழே இல்லையாம், இப்ப நீதிமன்றங்கள் பிறப்பிக்கிற உத்தரவுகளை போலீசார் பின்பற்றாங்க இல்லையாம், இப்ப அதனால நீதிமன்றங்களால போலீசாரை கட்டுப்படுத்த முடியலையாம் என்றதான் அவர் கேட்கிறார்.
ஓ என்று என்ன இந்த நீங்க ராஜதந்திர மட்டத்தில் விசாரிங்கள் என்று தயாசிரி ஜெயசேகர சபையில தெரிவிச்சிருக்கிறார். ரஷ்ய யுத்த காலத்தில் இலங்கையர்கள் தற்கொலைதாரிகளாக மாற்றப்படுவர்.
எப்படி?
பாத்தீங்களா? சரி, நான் இவ்வளவு இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையின் முற்பக்கத்தில் வந்த செய்திகள் தினக்குரல் எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக இந்த தயாசிரி எம்பி சொன்ன செய்தி தான் வந்து கிடக்குது. 600 இலங்கையர்களை தற்கொலை குண்டுதாரிகளாக நிறுத்த திட்டமாம் ரஷ்ய யுத்த காலத்தில் அடுத்த 10 நாட்களுக்குள் அவர்களை மீட்டு பெற உடனடியாக ராஜேந்திர நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிற செய்தி வந்திருக்குது. மகிந்த பக்கமா ரணில் பக்கமா இடை நடுவிலா அமைச்சர் கஞ்சனவிடம் கேள்வி கேட்டிருக்கார் லக்ஷ்மண் கிரியல்ல.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதுல அவர் சொல்லியிருக்கிறார், இந்த நாங்கள் நேற்று முந்தின நாள் கூட சொன்னாங்களே, அவர் சொல்லியிருக்கிறார், அரசு சொத்துக்களை விற்பனை செய்யறதுக்கு மக்கள் ஆணை இல்லை, தேர்தல் முடியும் வரைக்கும் கை வைக்கக்கூடாது, எதையும் விற்பனை செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ
அப்ப காஞ்சன விஜயசேகரை பார்த்து கேட்கிறாங்களே, இப்ப நீங்க அந்த பக்கமா நீங்க இந்த பக்கமா கேட்கிறாங்க.
இந்த பக்கம் அல்லது இடைநடுவிலையாண்டு. அடுத்ததாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் இனவாத போலீசாரின் கட்டளைகளுக்கு நீதிமன்றங்கள் பணிகின்றனவா?
ம் ம் ம்
அவர் கஜேந்திரன் நம்பி கேட்ட கேள்வி வந்திருக்குது. 1,46,000 ஆத்மாக்கள் உங்களை சும்மா விடாது, ராஜபக்ச குடும்பத்திற்கு சாபமிட்ட ஸ்ரீதரன் எம்பி என்கிற செய்தியிலையும் வந்திருக்குது.
ம்
அதே மாதிரி தமிழருக்கு எதிராக போலீஸ் அராஜகம் உச்சக்கட்டத்தில், நள்ளிரவில் பெண்களை கதற கதற இழுத்துச் சென்று அடாவடித்தனம் சபையில ஸ்ரீதரன் எம்பி கடும் சீற்றம் என்கிற செய்தியும் வந்திருக்கின்றன.
கஞ்சி தயாரித்த பெண்களாம் அவர்களை தான் இழுத்துட்டு போயிருக்கிறாங்களாம்.
அதே மாதிரி மொட்டுக்குள் மீண்டும் பிளவா, பிரபல எம்பிகள் குழு விலகுகிறதாம்.
ம்
என்னன்னா பிளவா?
அது பிளவாம், சிலருடைய விளையாட்டுகளாம், உள்ள இனியிலண்டு ஆட்டம் காட்டுதாம் ரெண்டு கதைகள் நிறைய வெளியாகிட்டு இருக்கு. அதான் செய்தியா பத்திரிகையில வந்திருக்கு.
டயானாவை தவறாக வழிநடத்திய ரணில், முஜிபுர் ரஹ்மான் எம்பி சாடல்.
என்னடா அன்னைக்கு கொஞ்ச காலத்துக்கு முதல்ல ரணில் விக்ரமசிங்க சொன்னார், உங்களுக்கு லைசன்ஸ் தந்ததே அவர்தான், ஏன் நீங்கள் அவருக்கு ஒரு விசா கொடுக்கறதுக்கு எதிர்க்கிறீங்க என்று ஜனாதிபதி சொன்னார். அவருக்கு ஒரு என்ன ராஜதந்திர பாஸ்போர்ட் இருந்தா என்ன பிரச்சனை, நீங்கெல்லாம் இங்க வந்து பார்லிமெண்ட்ல இருக்கிறதே அவரால் தானே என்று சொன்னார்.
என்று சொல்லிடுறாரு.
அது அவர் நகைச்சுவையா பேசின விஷயத்தை இவங்க சீரியஸா இப்ப கதைச்சிருக்கிறாங்க.
அதே வழிநடத்திய 4500 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பாமண்ணா. நாட்டில் உள்ள பல்வேறு நிறுவனங்களில் மற்றும் தனி நபர்கள் உள்ளிட்ட சுமார் 4479 பேர் தலா 1 கோடி ரூபாய் அல்லது அதற்கு மேற்பட்ட தொகையை செலுத்தாமல் வரி ஏய்ப்பு செய்திருக்கிறாங்களாம். என்ன மாதிரி வந்திருக்கு. இப்போ எங்கள்கிட்ட எல்லாம் உங்கள்கிட்ட எல்லாம் வரிகள் எடுத்தான்றாங்க, வரி கட்டாமையும் இருக்கிறாங்களா நிறைய பேர்.
அதுதானே. நிறைய பேர் வரி கட்டாம இருக்கிறாங்க.
ஓ
அப்ப அவர்கள் சின்ன தொகைகளை செலுத்தி பெரிய தொகையை செலுத்தாம விடுறாங்க. இப்படி நிறைய பிரபலமான தொழிலதிபர்கள் எல்லாம் இருக்கிறாங்களாம் என்று பரபரப்பான பல தகவல்களை கொஞ்ச காலத்துக்கு முதல்ல மஹிந்தானந்த அலுத்கமகே கூட சொல்லியிருந்தார் தானே.
ம் ஓ ஓ ரணிலுடன் ரகசிய பேச்சாம். அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் வெளியில் முரண்பட்டு கொண்டு காட்டிக் கொண்டிருந்தாலும் ரகசியமான முறையில் பிரதான எதிர்க்கட்சியினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதாக சொல்லப்பட்டிருக்கு.
அதாவது ஐக்கிய மக்கள் சக்தி.
நிதி ராஜாங்க அமைச்சர் தான் இதை சரியா சொல்லியிருக்கிறார்.
இப்ப ஐக்கிய மக்கள் சக்தி வேற பிரச்சனையை சந்திச்சிருக்கு. கட்சி இருக்குமா இருக்காதா, அந்த கட்சியின் சார்பாக போட்டியிட முடியுமா முடியாதா, என்னடா டயானா கமகேன்ற கணவர் இருக்கிறார் தானே, அவர் நேற்று ஒரு ஊடக சந்திப்பு நடத்தினார், அதுலயும் சொல்றார் இந்த கட்சி.
காசு நூறு இருக்கு போல இருக்கு. என்ன அவர்கிட்ட ப்ரெஸ் மீட்டிங் வைக்கிறோம்டா சும்மா இல்லையே என்ன?
அவர் சொல்ற தன்னுடைய மனைவி படிச்ச படிப்புக்கு மனைவி
மனைவி படித்த படிப்புக்கு பாராளுமன்றம் வந்திருக்க கூடாதுண்டா.
இல்ல வந்திருந்து இவ்வளவு அளப்பரிய சேவையை செய்திருக்கு, இந்த அளப்பரிய சேவைக்கு இந்த சம்பளம் இல்ல, இன்னும் பெரிய சம்பளம் எல்லாம் கொடுத்துருக்கணும் ரெண்டு இதெல்லாம். என்னென்னா அந்த அவர் வந்து பிரதி அமைச்சராக ராஜாங்க அமைச்சராக அவருக்கு காசெல்லாம் கிடைச்சது தானே, அதுக்கான வரப்பிரசாதங்கள்லாம் கிடைச்சிருக்கும் தானே, வாகனம் எல்லாம் கிடைச்சிருக்கும் தானே.
ஓ ஆ ஓ ஓ ஓ ஓ
இப்போ அதையெல்லாம் அவர் பயன்படுத்தியது பிழை, அவர்கிட்ட வந்து அவ்வளவுக்கும் காசை வாங்கி எடுக்கணும்னு இப்போ பலர் சுட்டி காட்ட வலிக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஓ படிச்ச படிப்புக்கு என்ன?
ஓ, படித்த படிப்புக்கு இது போதாது தெரியுமா? இவர் இதே நீங்க பிரித்தானியில இருந்து ஒரு பிரித்தானிய பெண்ணை கூட்டிட்டு வந்து இந்த வேலைக்கு அமர்த்திருந்தீங்களா அவருக்கு இதை விட டபுளா நீங்க செலுத்தி இருக்கணும்.
ஓ
டயானா கமகேன்ற கணவர் பாருங்க, ஒரு கணவர் மனைவிக்காக களமிறங்கி குரல் கொடுக்கிறார்.
அது குற்றல் கொடுத்து பிரஸ் மீட்டிங்லாம் வைக்கிற அளவுக்கு கூட அப்படிப்பட்ட கணவராக கொடுத்து வச்சிருக்கேன். சமைச்சும் கொடுக்குறார் போல இருக்கு. என்னன்னா நான் போட்டு வரேண்ணா, நாளைக்கு சந்திப்போம்.
சரி, இப்போ நீங்க போயிட்டு வாங்க. நன்றி.
பாய், டாடா.
பேப்பர் படியம் போலாம்.